பகவான் சொல்லியிருக்கிறார், அது பூஜைக்குரிய போட்டோ. இந்த போட்டோவை வைத்து இரண்டு ஊதுபத்திகள் ஏற்றி எந்த பிரார்த்தனை செய்தாலும் என் தந்தை அவர்களுக்கு உதவுவார், அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று. அப்படி சொல்லும் பொழுது கூட சொல்லுவாராம், இந்த பிச்சைக்காரனுடைய இந்த உடல் முக்கியமல்ல, இந்த உருவம் முக்கியமல்ல, இதோ இந்த போட்டோவில் இருக்கும் இந்த உருவமும் முக்கியமல்ல, அதன் கீழே எழுதியிருக்கிறது பாருங்கள், Yogi Ramsuratkumar என்று. இந்த நாமத்தில் தான் எல்லாம் அடங்கி இருக்கின்றது. இந்த போட்டோவை வைத்து இரண்டு ஊதுபத்திகள் காண்பித்து இந்த பிச்சைக்காரனுடைய நாமத்தை சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள், என் தந்தையினுடைய ஆசீர்வாதம் கட்டாயம் கிடைக்கும் என்று. This beggar will be there the rare few times.